ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, KAMRUDIN கிட்ட பார்வதி இப்போ ரொம்ப இறங்கி போகிறாங்க. இந்த ஃபேமிலி ஃப்ரீ டாஸ்க்கு அப்புறமேலு ரொம்ப கொஞ்சம் இறங்கி போகிறத நம்மளால் பார்க்க முடியாது. அதுக்கான ரீசன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் நாம் Cb Trendingல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்டார்டிங்கில் அவங்க லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண அப்போது ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு. லவ் அப்படின்னு எமர்ஜ் ஆகிறப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பாக இருந்தது. இப்போ அது வளர வளர டு the toxic level அது போயிடுச்சு. ரிலேஷன்ஷிப் வந்து டாக்ஸிக் ஆயிடுச்சு. KAMRUDIN என்ன தைரியம் கம்ருதீனுக்குன்னு தெரியல. பார்வதி மேலே அப்படி என்ன உரிமை, பேரண்ட்ஸுக்கு இல்லாத உரிமை அப்படின்னு தெரியல. வாயை உடச்சிருவேன், அடிச்சிருவேன். அப்புறம் அவங்க சாப்பிட்டுட்டு அந்த சோஃபா மேலே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க பக்கத்தில் காலை மேலே தூக்கி வச்சு பேசுறது, இதெல்லாம் என்ன மேனஸ், டீசென்ட்? நீங்கள் லவ் தானங்க பண்ணுறீங்க. லவ் கூட இல்லை, அது க்ரஷ்ஷாக மேபி கூட இருக்கலாம். இந்த தைரியத்தில் ஒரு பொண்ணுக்கிட்ட நீங்கள் அவ்வளோ உரிமை எடுத்துக்கிட்டு பழகுறீங்க, அடிச்சிருவேங்கிறீங்க, உடச்சிருவேன். அவங்களுடைய பிஹேவியர் பாருங்க. பார்வதி கிட்ட வரும்போது கையை உடச்சிருவேன், சாவடிச்சிருவேன் உன்னை, அப்படி இப்படிங்க. அந்த பொண்ணு மற்றவங்க கிட்ட எப்படி இருக்குது, KAMRUDIN வரும்போது அப்படியே ஒடுங்கி போயிடுது. காரணம் அந்த லவ்வா, இல்லை அந்த ரிலேஷன்ஷிப் உடஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்குதா, இல்லை இது அப்படியே கண்டினியூ பண்ணணும்னு நினைக்குதா? அப்படியே கண்டினியூ ஆனாலும் என்ன மாதிரி ஹெல்தி ரிலேஷன்ஷிப் இதுன்னு தெரியல. அதுக்கப்புறமேலு இன்னொன்று அடிக்கடி KAMRUDIN பார்வதி கிட்ட ஒரு விஷயம் சொல்றது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் இதை vjs கிட்ட கொண்டுட்டு போயிடுவேன், இது vjs கிட்ட அந்த பேட் டச் விஷயத்து தான். ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா பேட் டச் அப்படிங்கிற வார்த்தையை அந்த பொண்ணு யூஸ் பண்ணவே இல்லை. பார்வதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு அந்த என்னை வந்து KAMRUDIN பேட் டச் பண்ணுறான் அப்படின்னு யூஸ் பண்ணலை, அன்வான்ட் டச் பண்ணுறான் அப்படின்னு தான் ஸ்டார்டிங்லேருந்து சொன்னிச்சு. திவாகர் கிட்ட கூட அதை தான் சொன்னிச்சு. அன்வான்ட் டச்னா என்ன? தேவையில்லாம தொடுறான் அவ்வளோதான். தேவையில்லாம தொடுறது வேற, தப்பா தொடுறது பேட் டச் வேற. தப்பான இடத்துல தப்பா தொடுறது அது வேற. ஆனா இந்த பொண்ணு தப்பா பேட் டச்ன்னு தான் சொன்னிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளை நம்ப வச்சிட்டு இருக்காங்க. அப்படியே எல்லாரும் வந்து கம்ருதீனோட அக்காவா இருக்கட்டும், இல்ல கானா வினோத்தா இருக்கட்டும், எல்லாரும் KAMRUDIN கிட்ட சொல்றது என்ன, நீ பார்வதியோட இதை கட் பண்ணு, நீ தனியா விளையாடு, உன் கேமை நீ விளையாடு, அவ கூட ரிலேஷன்ஷிப் வேணாம், பார்வதி வந்து உன் கேமை ஸ்பாயில் பண்றா, உன்னை அப்படியே ஓவர் உன்னை வச்சு அவ ப்ளே பண்றா மச்சான் அப்படின்லாம் சொல்றது. KAMRUDIN அக்கா என்ன சொல்றது, உனக்குன்னு ஒரு கேம் இருக்கு, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு, நீ தனியா விளையாடு, யாரும் நமக்கு தேவையில்லை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தலை நிமிர்ந்து நடக்கணும். நீங்க பண்றதெல்லாம் தலை நிமிர்ந்தாங்க நடக்கிறது. ஒரு பொண்ணை அடிச்சிருவேன் உடைச்சிருவேன் அப்படிங்கிறது தான் நீங்க தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கான இதுங்களா? அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அடிக்கடி இந்த பேட் டச் விஷயத்த சொல்லிட்டு வந்து KAMRUDIN நீ ஒன்றும் பெரிய ஐஸ்வர்யா ராய் கிடையாது, உன்னுடைய பெர்மிஷன் இல்லாமல் பேட் டச் பண்ணுறதுக்கு அப்படின்னா, நீங்கள் மேபி ஸ்டார்டிங்கில் அவங்கள அன்வான்ட் டச் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் எமர்ஜ் ஆகிருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கும், அந்த ரிலேஷன்ஷிப்பால் நீங்கள் ஹக் பண்ணுறது, கிஸ் பண்ணுறது இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. ஆனால் அந்த பொண்ணு சொல்லாத ஒரு விஷயத்த இப்போ ரிலேஷன்ஷிப்புக்கு வந்த அப்புறமேலு நீ தான் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ப வச்சுட்டீங்க. அந்த பொண்ணை நம்ப வச்சு இப்போ அதை கார்னர் பண்ணி ரொம்ப தப்பாக ஃப்ரேம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. எல்லாருமே சரி, சுபிக்ஷாவாக இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், கானா வினோத்தா இருக்கட்டும், ஈவன் vjs கூட என்ன சொல்லியிருந்தாரு, குழந்தை பொய் சொல்லாது பார்வதி, சீட்டிங் பாரு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை நேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஏன் அந்த பொண்ணு அவ்வளோ தப்பாக ஃப்ரேம் பண்ணுற அளவுக்கு அது எதுவுமே பண்ணலை. அது என்ன கத்துச்சு பேசிச்சே தவிர, இவ அப்படி பண்ணுறா அவ அப்படி பண்ணுறான்னு பேசிச்சே தவிர அது ஒன்றும் தப்பாக பண்ணலை. இப்போது KAMRUDIN கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் பார்வதிக்கு இருக்குது. மற்றவங்க கிட்ட எல்லாருமே கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிற வரைக்கும் அவங்க கிட்ட எப்படி சண்டைக்கு போகிறாங்க? திவ்யா அப்படின்னு வரும்போது என்ன போல்டாக பேசுகிறாங்க, அடிக்கிறாங்க, திரும்புறாங்க. ஆனால் KAMRUDIN வரும்போது அப்படியே அப்படியே அந்த வாய்ஸாக இருக்கட்டும், அந்த மேனரிசமாக இருக்கட்டும், எல்லாம் அப்படியே கம்மியாகுது. என்ன காரணம் அப்படின்னு தெரியல. இது என்ன, இது எதுக்காக பயப்படுதுன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியல. அவங்க அம்மா உள்ளே வந்தாங்க, அவங்களுக்கு இன்னும் நிறைய இறங்கி சொல்லலையோ, இன்னும் அதுக்கு உரைக்கிற அளவுக்கு சொல்லலையோ அப்படின்னு தெரியல. அவன் இல்லாதே உன்னால் கேம் விளையாட முடியும், உன்னால் சக்ஸஸ் பண்ணி வெளியில வர முடியும்னு அதுக்கு தெரியல. KAMRUDIN இருந்தாதான் பார்வதிக்கு கேமுங்கிற மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.